Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Karnataka Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் மூன்றாவது ஆண்டாக பெங்களூரில் தமிழ் புத்தக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவை இஸ்ரோனுடைய மேனாள் தலைவர், தமிழர்களின் சாதனை மனிதன், உலகளவில் இந்தியாவை உயர்த்தி காட்டிய, விண்ணளவுக்கு உயர்த்தி காட்டிய டாக்டர் கே சிவன் அவர்கள் தொடக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரியத்துடைய தலைவர் ஐயா டாக்டர் ராம்பிரசாத் மனோகர் அவர்கள் தலைமை வகித்திருக்கிறார்கள். இதுபோக இந்த புத்தக திருவிழா என்பது 10 நாட்கள் நடைபெற இருக்கின்றது. டிசம்பர் 29ஆம் தேதி வரை இன்றைக்கு கோலாகலமாக தொடங்கியிருக்கின்றது. இந்த புத்தக விழாவில் 1 லட்சம் புத்தகங்கள் இருக்கின்றன. பல்வேறு தலைப்புகள், குழந்தைகள் புத்தகம், சிறுகதைகள், நாவல்கள், அதுபோல் வரலாற்று ஏடுகள், இது போன்ற பல நூல்கள் இருக்கின்றன. உங்களுடைய அதாவது சிறுவர் முதல் முதியவர்கள் வரை எல்லோருக்குமான புத்தகங்கள் இங்கே குவிந்திருக்கின்றன. நீங்கள் அனைவரும் வந்து இதை வாங்கி செல்ல வேண்டும். இங்கே 37 அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த அரங்கங்களில் நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு புத்தகத்திற்கும் 10 விழுக்காடு வந்து தள்ளுபடி கிடைக்கும். அதுபோக குழந்தைகள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் அழைத்து வாருங்கள். அந்த குழந்தைகளுக்கு 100 ரூபாய் பெருமானமுள்ள ஒரு பரிசு சீட்டு வழங்கப்படும். அந்த பரிசு சீட்டு என்பது அன்பு சீட்டு. டாக்டர் ராம்பிரசாத் மனோகர் அவர்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் 3000 மாணவர்களுக்கு கொடுக்க நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் வாங்கி சென்று உங்களுக்கு விரும்பிய புத்தகத்தை இலவசமாக 100 ரூபாய் பதிப்புள்ள புத்தகத்தை வாங்கி செல்லலாம். அதுபோக இந்த விழாவிலே தமிழ் மரபு விளையாட்டுக்கள் போட்டி நடத்துகின்றோம். அதுபோக நம்முடைய மொழித்திறனை வளர்க்கும் முகமாக 3000 மாணவர்களுக்கு தமிழ் மொழித்திறன் போட்டிகளை நடத்தி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசுகளை வழங்க இருக்கின்றோம். இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள். இது தவிர தமிழ் தின்பண்டங்கள், அதாவது நம்முடைய ஊர்களில் நம்ம பார்த்திருப்போம், இஞ்சி மரப்பா, கடலை மிட்டாய் என்றெல்லாம் பார்த்திருப்போம். அதையெல்லாம் இன்றைக்கு காலம் மறைத்து விட்டது. அதையெல்லாம் மீண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கும் முகமாக அதை மீண்டும் அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது போன்ற தமிழ் மரபுகளை, தமிழில் நாம் கண்டடைந்த இலக்கியங்களை மட்டுமல்லாமல் தமிழ் மரபுகள், பண்பாட்டு விழுமியங்களை கொண்டு சேர்க்க வேண்டும், தமிழர்களை ஒரு இடத்தில் குழந்தைகளை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த புத்தகத்துடன் இரண்டு அடிப்படையான நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ் குழந்தைகளிடம் தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும், அதுபோல தமிழர்களை தமிழர்களாக ஒன்று சேர்க்க வேண்டும். ஏன் அப்படி என்று கேட்டால், பெங்களூரிலே கடந்த ஒரு 30 ஆண்டு காலமாக தமிழை படிக்கின்ற பழக்கம் தமிழிடத்தில் குறைந்து வருகிறது. தமிழை படிக்கின்ற ஆர்வம் அவர்களுக்கு இல்லை. கேட்டால் தமிழ் படித்தால் என்ன லாபம் என்று கேட்கிறார்கள். தமிழ் என்பது ஒரு வணிக மொழியாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தமிழ் என்பது ஒரு வாழ்வியல் மொழி, வாழ்க்கை நெறியை போதிக்கின்ற ஒரு அறமொழி. இந்த மொழியை படித்தவர்களால் தான் அறச்சீற்றத்தோடும் அறவாழ்வு கொண்ட அந்த நல்வாழ்வை வாழ முடியும். திருக்குறள் இது போன்ற பல இலக்கிய நூல்கள், ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி போன்ற அறநூல்கள் தமிழ்தான் காண கிடக்கின்றன. எனவே அந்த நூல்களை தமிழ்தான் படிக்க முடியும். ஒரு முறை நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலே சிவில் ரைட்ஸ் போராட்டத்தை நடத்தி கொண்டது போது அவருக்கு அந்த போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதற்காக லியோ டால்ஸ்டாய் என்ற ரஷ்ய அறிஞர் அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். நான் எப்படி இந்த இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்தில் போராட்டம் என்று சொன்னால் வன்முறை சார்ந்தாக இருக்கும் என்று கருதி கொண்டிருந்தார்கள். அப்போது அவர் குழப்பமாக இருந்தது, அவருக்கு வன்முறையில் நாட்டம் இருந்திருக்கவில்லை. அப்போது அவர் சொன்னாராம், நீங்கள் ஏன் ரொம்ப தூரம் தேடுகின்றீர்கள்? உங்களுடைய நாட்டிலே தென்கோடியிலே திருக்குறள் என்ற புத்தகம் திருவள்ளுவர் எழுதியிருக்கின்றார், அதை படியுங்கள். அதில் இன்னா செய்யாமை என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது, அதை படித்து பாருங்கள், உங்களுக்கு எந்த திசையில் இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று தெரியும் என்று சொன்னார். அதன்படி அவர் அந்த இன்னா செய்யாமல் அந்த அதிகாரத்தை படித்தார். அதை இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல் என்ற குறளை படித்து அவர் உயர்ந்து போனார். அதாவது நமக்கு யாராவது ஒரு கெடுதல் செய்தாலும் கூட அவர்களுக்கு நன்மையை செய்து காட்ட வேண்டும் என்பதுதான் அந்த குறளுடைய பொருள். இதை படித்து இப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை உள்ளடக்கிய அந்த திருக்குறளை நாம் அந்த மொழியிலே படிக்க வேண்டும், மொழிபெயர்ப்பு நூலிலே படிக்கக்கூடாது என்று சொல்லி தமிழ் மொழியிலேயே திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதற்காக தில்லையாடி வள்ளியம்மை என்ற அந்த 16 வயது இளம் பெண்ணிடம் தமிழை கற்றுக்கொண்டார். நீங்கள் இன்றைக்கும் கூட கன்னியாகுமரி காந்தி மண்டபத்துக்கு சென்றால் காந்தி அவர்கள் காந்தி என்று தமிழ் கையொப்பமிட்டுள்ள அந்த படிவம் அங்கே இருக்கும். அந்த அளவுக்கு குஜராத்தியை தாய்மொழியாக கொண்ட ஒரு காந்தி நம்முடைய நாட்டிலே காண கிடைத்த மிக அரிய செல்வமான திருக்குறளை படிக்க தமிழை கற்றுக்கொள்ளும்போது தமிழர்களாக நாம் விரும்பி பிறக்காவிட்டாலும் விரும்பி படிக்கக்கூடிய திருக்குறள் நம்மிடம் இருக்கும்போது அதை படிக்க தமிழை நீங்கள் விரும்ப வேண்டாமா? கண்டிப்பாக விரும்பி படிக்க வேண்டும். தமிழோடு ஒன்றிணைந்தால் நீங்கள் அறவாழ்வை வாழ முடியும் என்பதுதான் வாழ்வியல் மொழியை நமக்கு உணர்த்துகின்ற அந்த பாடம். தமிழ் என்பது வாழ்வியல் மொழி. அதை வாழ்வியல் மொழியாக நாம் வாழ நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றி கலந்து அதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தமிழ் புத்தக திருவிழா நடத்துகின்றோம். உலகத்தில் பல புத்தக திருவிழா நடக்கின்றது. இன்டர்நேஷனல் புக் ஃபெஸ்டிவல் நடத்துகின்றார்கள், அதுபோல் டெல்லியில் நடத்துகின்றார்கள், தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடத்துகின்றார்கள். எல்லாம் சென்னை புத்தக திருவிழா, நெய்வேலி புத்தக திருவிழா, ஈரோடு புத்தக திருவிழா நடத்துவார்கள். ஆனால் உலகத்திலேயே பெங்களூரில் தான் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தால் நடத்தப்படும் இந்த புத்தக திருவிழா தான் தமிழ் புத்தக திருவிழா என்று தமிழ் அடையாளத்தோடு நாங்கள் நடத்துகின்றோம். எனவே நீங்கள் எல்லோரும் வாருங்கள், தமிழர்களாக ஒன்று கூடுவோம், தமிழை கற்றுக்கொள்வோம், தமிழை பற்றிக்கொள்வோம். தமிழ் நம்மை கண்டிப்பாக வாழ்வியலோடு இணைத்து நம்மை சிறப்பாக வாழ்வதற்கு உதவியாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் இந்த புத்தக திருவிழாவை காண வருக வருக என்று இருகரம் கூப்பி உங்களை அழைக்கின்றேன்.
மூன்றாவது ஆண்டாக கர்நாடக மாநில தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற இந்த புத்தக திருவிழா தமிழர்களுக்கான ஒரு பெரு விழாவாக கருதப்படுகிறது. கர்நாடக மாநில தமிழர்களை பொறுத்தவரையிலே இது போன்ற திருவிழாக்கள் மூலம் ஒன்றிணைகின்ற பெரும் வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே நேரத்தில் இங்க புத்தகங்கள் குவிந்து கிடக்கின்றன. பல்வேறு தரப்பட்ட புத்தகங்கள், பல்வேறு வகையான புத்தகங்கள் எல்லாம் இங்க தமிழர்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பாக இந்த புத்தக திருவிழா அமைந்திருக்கிறது. அதனால இந்த புத்தக திருவிழாவில் இங்க இருக்கிற கர்நாடக மாநில தமிழர்கள் எல்லாம் பெருந்திரளா கலந்து கொண்டு இதை ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய சிறந்தாழ்ந்த வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். தமிழர்களை பொறுத்தவரையில நீண்ட கால ஒரு இடைவெளி இருந்தது. ஒரு 50 ஆண்டு கால இடைவெளி இருந்தது தமிழர்கள் மத்தியில. அதாவது பல பிரச்சனைகளை சந்திச்சா அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா அண்மையில வந்து நம்ம கன்னடர் தமிழர் ஒற்றுமை மாநாடு ஒன்று நடத்தணும். அந்த மாநாட்டு வாயிலாக தமிழர்களும் கன்னடர்களும் ஒன்று கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு அமைந்தது. இந்த சூழல்ல வந்து இப்ப தொடர்ந்து தமிழர்களுடைய வாழ்வியல் சிந்தனைகள் அதிகரித்து வருகிறது. இப்போ கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கன்னடர் தமிழர் உறவு முறையை நாங்கள் விரும்புகிறோம். அதே நேரத்தில் தமிழர்களுடைய உரிமையையும் நாங்கள் மீட்டெடுக்க விரும்புகிறோம். அந்த அடிப்படையில தான் தமிழர்கள் இப்போ அதிகமாக ஒன்று கூடுகிறார்கள். தமிழர்கள் சிந்தனை இந்த மண் சார்ந்த சிந்தனையாக இப்போது வளர்ந்து கொண்டு வருகிறது. மலேசிய சிங்கப்பூர் தமிழர்களைப் போல எதிர்காலத்தில் கர்நாடக தமிழ்வார்கள் திகழ்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தமிழர்கள் இப்பொழுதெல்லாம் இப்போ நீங்க பாக்குறீங்க, இது புத்தக திருவிழா மட்டுமல்ல, தமிழர்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு பெருவிழாவாகவும் இது அமைந்திருக்கிறது. அதனால தமிழர்கள் இப்போதெல்லாம் வந்து தொடர்ந்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். மேடம்,
நம்ம கர்நாடகாவில் நம்ம பெங்களூரில் இந்த புத்தக திருவிழா நடக்கிறதே வந்து நம்மளுக்கு ஒரு திருவிழா தான். அது இப்போ அதுலேயே வந்து திருவிழான்னே வந்துட்டு இருக்குது. இது தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கொடுக்கறது. எல்லோரும் நம்ம தமிழர்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒரு சேர்கிற இடம். அந்த பேர்லேயே இருக்க திருவிழான்றது. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இது இல்லை. பட் ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இது நம்ம தமிழ் நம்மளோட பற்று அது இன்னமும் நல்லா ஸ்ட்ராங் ஆகணுன்றதுக்காக கர்நாடக மக்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணுற ஒரு விழா. Thank you, thank you.
இந்த புத்தக திருவிழாவில் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஏன்னு சொன்னால், ஒரு தமிழகத்திற்கு வெளியே மூன்றாவது முறையாக மூன்றாவது வருடமாக தொடர்ந்து இந்த புத்தக விழாவை முன்னெடுத்திருக்கின்ற நம்ம கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தை வந்து உண்மையில பாராட்டுறோம். அதுக்கு உறுதுணையாக இருக்கிற எல்லா தமிழர்களையும் பாராட்டுறோம். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, தமிழ் வந்து நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு உள்ளே இருக்கும்போது பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆங்கிலமெல்லாம் நம்ம பேசி அந்த தமிழை வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம தமிழை வந்து கொண்டுகிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழகத்துக்கு வெளியே தமிழை வளர்ப்பதற்காக மிகவும் ஒரு முன்முயற்சியாக ஒரு ஒரு அதுவும் கர்நாடகா தமிழ் எழுத்தாளர் இந்த பத்திரிகை எழுத்தாளர் சங்கம் வந்து முன்னெடுத்திருக்கிற இந்த முயற்சி வந்து உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அவர்களை வந்து நாம முடிஞ்ச அளவு அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து அவங்கள வந்து ஆதரவு தெரிவிக்கணும். மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற தமிழர்கள், இங்கே இருக்கிற பெங்களூர்ல வந்து கிட்டத்தட்ட 25% தமிழ் மக்கள் தொகை, தமிழ் மக்கள் தொகைன்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த தமிழர்கள் இங்கே வந்து இந்த புத்தகங்களை படிக்கணும், இந்த தமிழை வளர்க்கணும். இதன் மூலமாக தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம் எல்லாமே வளரும். ஆக தமிழ் வந்து தொடர்ந்து மென்மேலும் வளருவதற்கு இது உதவியாக இருக்கும். அறிவு நானும் ஏற்கனவே சொன்னது போல அறிவியல் தமிழ், அதையும் நம்ம அடுத்த முயற்சியாக இந்த பொழுதுபோக்கு இலக்கியங்கள், பொழுதுபோக்காக தமிழ் புத்தகங்கள் வருவது இருக்கிறது. இது ஒரு வகையில் இருந்தாலும் கூட நம்ம வந்து அடுத்த வந்து ஆரோக்கியமாக அறிவியல் தமிழை ஊக்குவிக்க வேண்டும். இதன் மூலமாக வருங்கால தலைமுறையினர் அறிவியல் தமிழை படிக்கிற போது அவர்களுக்கு போட்டிகளில் பங்கெடுப்பதற்கும் அவர்கள் பல்வேறு வேலை வாய்ப்புகளுக்கும் தன்னுடைய அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் ஒரு புரிதலையும், எந்த ஒரு அறிவியல்னு சொல்றா அந்த அறிவியலில் இருக்கிற விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தாய்மொழியில் படிக்கிற போது அதனுடைய புரிதல் அதிகமாக இருக்கும். அதனால அறிவியல் தமிழை நம்ம வந்து ஊக்குவிக்கணும். அந்த வகையில் அடுத்த தலைமுறைகளை நம்ம வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு சென்று கொள்வதற்கு இது உதவியாக இருக்கும். இது போன்ற புத்தக கண்காட்சிகள் தொடர்ந்து நடைபெறணும். மென்மேலும் அவர்கள் சிறந்த முறையில் இந்த புத்தக திருவிழாவை பல்லாண்டு காலம், 100 ஆண்டு, 1000 ஆண்டு காலம் தமிழ் இருக்கும் வரை, இந்த உலகம் இருக்கும் வரை நடத்த வேண்டும் என்று, அதற்கு நாம் எல்லாம் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக்க வாழ்த்துக்கள், சிறப்பு.
இது மூணாவது ஆண்டு நடக்குதுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். கடந்த முறை நடந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டோம். கடல் கடந்து வாழ்கிற தமிழர்கள், மாநிலம் விட்டு மாநிலம் வாழ்கிற தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது உண்மையிலே மிக சிறந்தது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் எதிர்கொண்டு மிக சிறப்பாக நன்னர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தின்னு வர்றாரு. இதை ஏதோ ஒரு பேசினோம், கூடினோம், கலைந்தோம்னு இல்லாமல் எதிர்காலத்த சமுதாயத்துக்கு நம்ம மொழியையும் நம்ம பண்பாடு நம்ம கலாச்சாரத்தை கொண்டு சேர்க்கிற வகையில் இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தின்னு இருக்கிறாங்க. பல்வேறு தலைவர்கள், அது அரசியலுக்கு அப்பாற்பட்டு கலை, இலக்கியம், பண்பாடு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு உரியவர்களெல்லாம் அழைச்சி இங்கே வந்து பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், பாட்டரங்கம் போன்ற பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் வந்து கர்நாடக மாநிலத்தில் வாழ்கிற ஒரு தமிழனாக பங்கேற்பதில் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்தில் வந்து இங்கே இன்னும் சிறப்பாக நடப்பதற்கு இன்னும் சிறந்த முயற்சிகளை எடுத்தாங்கன்னா எதிர்காலத்தில் இங்கே வந்து நம்மால் வந்து கோலோச்ச முடியும். ஏன்னா என்றைக்குமே கடந்த கால வரலாற்றை நம்ம பின்னணிஞ்சு பார்க்குறப்போ கர்நாடக மாநிலம் அப்படிங்கிறப்போ தமிழருடைய பங்கு மிக பெரும்பான்மையாக இருந்திருக்குங்க. இன்றைக்கி பக்கத்தில் இருக்கிற விதான சௌதாவை கட்டுவதற்கு நாம் துணை நின்றுருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் வரலாற்று பக்கங்களில் ராஜராஜ சோழன் வந்து தன்னுடைய மகள் குந்தவையை திருமணம் செஞ்சு வழி அனுப்புகிறப்போ ஏறத்தாழ ஒரு 12,000 வந்து சீதனமாக கொடுத்து அனுப்பலாம். அந்த தமிழர்கள் தான் கர்நாடக மாநிலத்தில் அந்த காலத்திலேயே குடியேறியவர்கள் தவிர நம்ம மற்ற மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் என்பது வந்து ஒரு தவறான கணிப்பு. என்னை பொறுத்தவரையிலேயே ஒரு 4 தலைமுறைகளாக நான் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், இங்கே தான் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு இன்றைக்கி என்னுடைய பிள்ளைகளெல்லாம் வந்து அயல் நாட்டில் இருந்தாலும் நாங்கள் இந்த மாநிலத்தில், இது ஒரு மிகச்சிறந்த மாநிலம் கர்நாடக மாநிலம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் ஒரு வாழ்வது மிக மிக மகிழ்ச்சி. நான் தமிழ் மொழியால் தமிழனை தவிர நான் எங்கள் அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அப்பான்னு இப்போ நான் தான் சொன்னேங்களே, ராஜராஜ சோழனுடைய இன்றைக்கும் நீங்கள் வந்து சிக்மகளூர் பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா அங்கே மிகப்பெரிய பெருந்து செல்வந்தர்களெல்லாம் வந்து தமிழர்களாக தான் இருக்கிறாங்க. நாம் வந்து அந்த திராவிட நாடுன்ற விட தட்சிண பிரதான பூமின்னு தானே இருந்தது. அப்போ நம்ம இந்த மொழிவரி மாநிலம் பிரிக்கப்பட்டதாக இந்த உணர்வு ஏற்பட்டதை தவிர நாம் இங்கே we are born here, we are living here.
இன்னைக்கு பெங்களூர்ல நடக்கிற இந்த புத்தக திருவிழா மூன்றாவது புத்தக திருவிழா. எனக்கு உண்மையிலேயே தமிழர் திருநாள் அப்படின்னு சொன்னாக்கா பொங்கலோ இல்லை வேறு வேறு திருநாள் வருதோ அதை விட இந்த புத்தக திருவிழாவுக்கு அதிக முக்கியத்துவம் இங்கே இருக்கிற தமிழர்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, மற்ற இடங்கள்ல நடக்கும் பொழுது அது புத்தக திருவிழா மட்டும்தான் நடக்கும். ஆனால் இங்கே இந்த மாதிரி கர்நாடக மாநிலாவில் நடக்கிற புத்தக திருவிழாவுக்கு தான் தமிழ் புத்தக திருவிழான்னு இவங்க வச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இங்கே இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்குன்ற அந்த உணர்வை, அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து இவங்க இந்த புத்தக திருவிழாவை செய்யறது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. அதுக்கு என் தலைக்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் இது நடத்துகிற அது அத்தனை பத்திரிகையாளர் சங்கமும் எழுத்தாளர்கள் சங்கமும் இன்னும் இருக்கிற மற்ற எல்லாருமே சேர்ந்து நடத்துகிற இவங்க அத்தனை பேருக்கும் நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நான் பிறப்பால் தமிழ்காரன் தான். நான் பிறந்தது தென்னார்காடு மாவட்டம் விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற ஆற்காடுங்கிற கிராமம், குக்கி கிராமத்தில் தான் பிறந்தது. ஸோ வளர்ந்தது எல்லாமே அங்கே ஒரு 5-6 வயசு வரைக்கும் வளர்ந்தோம். அதுக்கப்புறம் நானும் புலம்பெயர் தமிழன் தான் இந்த கர்நாடக பெங்களூர் மண்ணுக்கு. கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலமாக இந்த பெங்களூர்லேயே நான் வாழ்ந்தவன், வளர்ந்தவன். காவேரி தண்ணியோட அந்த சுவையை அறிந்து நான் வாழ்ந்து வந்து என்னுடைய எல்லா வளர்ச்சிகளுக்கும் அதுதான் காரணமாகவே இருந்திருக்கு. அப்படியேப்பட்ட நான் மறுபடியும் ஒரு சில சூழல்னால நான் வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. அங்கே போயிட்டு ஒரு 9 ஆண்டு காலம் முடிச்சிட்டு மறுபடியும் நான் வரும்பொழுது பெங்களூருக்கு என்னால் வர இயலாத சூழல்னால நான் சென்னையில தான் இப்போ இருக்கிறேன். தமிழ்நாடு சென்னையில ஒரு வாடிக்கையாளர் சேவை மையத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். ஸோ அதுதான் என்னோட இது. என்னுடைய பேர் வந்து ராஜா முகமது. நான் சென்னையிலேருந்து இப்போ இந்த திருவிழாவுக்காக வந்திருக்கேன்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.